இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கேரளா அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வரக்கூடியது அங்கே இருக்கக்கூடிய இயற்கை எழில் கொண்ட பல சுற்றுலா தலங்களும் கோவில்களும் மலை சார்ந்த சாலைகளில் வளைஞ்சு நெளிஞ்சு போகக்கூடிய சாலைகளோட ஆபத்து நிறைந்த அழகும் கடற்கரை கொண்டாட்டமும் தான். கேரளாவை கடவுள்களின் பூமி அப்படின்னு சொல்கிறாங்க, தேவதைகளின் பூமி அப்படின்னு சொல்கிறாங்க. கேரள தேசத்தை கடவுள்களின் பூமி மற்றும் தேவதைகளின் பூமி அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் கேரளாவில் இருக்கக்கூடிய அழகான பெண்கள் மற்றும் அழகான ஆண்களே அதற்கு காரணமாக இருக்குது. மற்ற மாநிலத்து பெண்கள் மற்றும் ஆண்களின் அழகை விட கேரள மாநிலத்து ஆண்கள் மற்றும் பெண்களின் அழகு தனியாக தெரியக்கூடிய வகையில் இருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ் திரையுலகில் உச்சத்தில் இருக்கக்கூடிய பல நடிகைகளின் சொந்த மாநிலம் கேரளா தான். இவங்க தங்களுடைய அழகையும் ஆரோக்கியத்தையும் சரியான முறையில் பராமரிக்கிறதன் காரணமாக தான் இந்த அளவுக்கு அழகாக இருக்காங்க. இவங்களோட அழகை பார்த்துட்டு இவங்க மட்டும் எப்படி இவ்வளோ அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு பல கேள்விகள் எழலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய உடல் நலத்தை பராமரிக்கிறதுக்காகவும் பாதுகாக்கிறதுக்காகவும் டான்ஸ் ஆடுறாங்க. டான்ஸ் ஆடுறது மூலமாக உடல் எடையை சரியான அளவில் பராமரிக்க முடியும் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் கேரளாவில் இருக்கக்கூடிய பெண்களில் பத்தில் ஆறு பெண்களுக்கு நல்லாவே நடனம் ஆட தெரியும். கேரளாவில் இருக்கக்கூடிய மக்கள் குடிக்கிற தண்ணியிலேருந்து சாப்பிட்ற சாப்பாடு வரைக்கும் எல்லாத்துலேயுமே மருத்துவம் கலந்துருக்கு. இயற்கையான தண்ணீர் மற்றும் உணவு பழக்கம், வாழ்வியல் முறைகள் மற்றும் உடற்பயிற்சி, இது எல்லாம் சேர்ந்து தான் அவங்களுடைய அழகுக்கும் ஆரோக்கியத்துக்கும் முக்கியமான காரணமாக இருக்குது. கேரள மாநிலத்து மக்கள் சாதத்திற்கு நவார அரிசின்னு ஒரு வகையான அரிசியை பயன்படுத்துகிறாங்க. இது பார்க்கறதுக்கு நம்ம ஊர் குண்டு குண்டாக இருக்கக்கூடிய ரேஷன் அரிசி மாதிரி இருக்கும். இந்த நவார அரிசியில் இருக்கக்கூடிய மருத்துவ குணத்தின் மூலமாக தான் நீண்ட ஆயுள் மற்றும் அழகான உடல் அமைப்பை அவங்க பெற்றிருக்காங்க. கேரளாவை பொறுத்த வரைக்கும் மீன் இறைச்சி மற்றும் முட்டை, அப்பம் அப்படின்ட்டு எல்லாமே இயற்கை சார்ந்த உணவாக தான் இருக்குது. கேரளாவில் இருக்கக்கூடிய அரிசி, காரசாரமான குழம்பு, பருப்பு சாம்பார், பாயாசம், இப்படி எதை சாப்பிட்டாலும் இயற்கையான ஆரோக்கியம்தான் நிறைஞ்சிருக்கு. இதன் காரணமாக தான் கேரளாவில் இருக்கக்கூடிய ஆண்கள் மற்றும் பெண்கள் இந்த அளவுக்கு அழகாக இருக்காங்க. என்னதான் பிற மாநிலத்துக்காரங்க கேரளா பெண்களோட மற்றும் ஆண்களோட அழகுக்கு ரசிகர்களாக இருந்தாலும், அவங்களுடைய அழகை பார்த்து வியந்தாலும், தமிழ்நாட்டு பொண்ணுங்களோட குணத்துக்கும் அவங்க வைக்கக்கூடிய பாசத்துக்கும் வீரத்துக்கும் விவேகத்துக்கும் ஈடாக இன்னொரு தமிழ் பொண்ணு தான் வர முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம ஹிஸ்டரி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.